உலகத்தில் அவன் செய்த எல்லா அமல்களையும் கியாமத்து நாளிலே வலது கரத்தினால் அவன் செய்த அமலினுடைய கிதாபை வழங்கப்படும். வழங்கப்பட்டவுடன் அந்த அடியான் பார்ப்பானாம், ஃபயுரா ஃபீஹி ஹஸனாத்து லம் யகுன் அமிலஹா, அதில் எந்த ஒரு அமலும் இருக்காது. அவன் ஆச்சரியப்பட்டு அதிர்ந்து போய் என்ன செய்வதென்று தெரியாமல் யா ரப்பி அல்லாஹ்விடத்தில் கேட்பான், மின் ஐனலி ஹாதா, உலகத்தில் நான் அவ்வளோ அமல் செய்தேன், உலகத்தில் முழுவதும் நான் இபாதத்தாகவே இருந்தேன், முழுவதுமாக நன்மை மாத்திரம் என்னுடைய வலது கையில் கொடுக்கப்பட்டது, எங்கே சென்றது எல்லாம் என்று கேட்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்தில் பதிலளிப்பானாம், எல்லாம் சரிதான், உலகத்தில் வாழும் பொழுது அமலை செய்தாய், நல்லதை செய்தாய், சதகா கொடுத்தாய், ஹஜ்ஜு செய்தாய், நோன்பு நோற்றாய், எல்லாம் சரிதான், எல்லாம் செய்து செய்து நன்மையை ஒரு பக்கம் அதிகப்படுத்திக் கொண்டே இருந்தாய். இக்தாபக நாஸ், மக்களை பற்றி புறம் பேசினாய், நீ பேசும் பொழுதெல்லாம் உன்னை அறியாமலேயே நீ செய்த அமல்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து விட்டாய், ஒன்றுமில்லாமல் நீ இப்பொழுது நிற்கிறாய் என்பானாம் ரப்புல் ஆலமீன்.